பூமாலை வாங்கி வந்தேன், பூக்கள் இல்லையே. பூ நீயாகவும் நார் நானாகவும் இருப்போம் என்று உரைத்தாய் அன்று. இன்று பூவை காணவில்லை, நார் மட்டும் இருந்து என்ன பயன்? நார் மட்டும் இருந்து என்ன பயன்? ஈருயிர் சேர்ந்து ஓருயிர் கண்டு, ஈருயிர் சேர்ந்து ஓருயிர் கண்டு, அவ்வோருயிர் இன்னோருயிர் தேடும் இவ்வுலக வாழ்க்கையில் நான் கண்ட என்னுயிர் உறவாட மறுத்து உறவை வேரோடு அறுத்து பிரிகின்றது. சரிதானா? சரிதானா?
நானொரு சிந்து.
என் கதி அப்போதே தெரிந்திருந்தால் கற்பத்திலேயே செத்திருப்பேன். இன்று என் கண்ணீர் வெப்பத்தில் செத்துக் கொண்டிருக்க மாட்டேன். என் கதி அப்போதே தெரிந்திருந்தால் கற்பத்திலேயே செத்திருப்பேன். இன்று என் கண்ணீர் வெப்பத்தில் செத்துக் கொண்டிருக்க மாட்டேன். உதிர்கின்றது இருதயத்தில் இரத்தத்துளி. போகின்ற இடமெல்லாம் பேதையை உன்முகம் தெரிய, போக இடமின்றி பூட்டிக் கொண்டேன் வீட்டுக்குள்ளே. போக இடமின்றி என்னை பூட்டிக் கொண்டேன் வீட்டுக்குள்ளே. புன்னகை என்ற பூட்டை முகமென்னும் கதவில் பூட்டி சோகமென்ற என்னை இருதயத்தில் ஒளித்து வைத்தேன். புன்னகை என்ற பூட்டை முகமென்னும் கதவில் பூட்டி சோகமென்ற என்னை இருதயத்தில் ஒளித்து வைத்தேன். எங்கே நிம்மதி? எங்கே நிம்மதி?
எங்கே நிம்மதி?
நீ இல்லா இடம் ஒன்றே எனக்கிங்கு நிம்மதி. உன் நினைவோடு மனம் கொள்ளும் போராட்டம் கொல்லுது. நீ இல்லா இடமொன்றே எனக்கிங்கு நிம்மதி. உன் நினைவோடு மனம் கொள்ளும் போராட்டம் கொல்லுதே, என்னை கொல்லுதே.
தொட்டால் சுருங்கும் தொட்டாச் சுருங்கினான், பட்டால் நொறுங்கும் நீர்க்குமிழினான். என்னை விட்டே சென்றாய் தனித்து, நான் செத்தே போவேன் கொஞ்சம் நிறுத்து. புகைப்பிடித்தால் நுரையீரல் கெடும், மது குடித்தால் கல்லீரல் கெடும், உன்னை நினைத்தால் என் வாழ்வே கெடும், என் வாழ்வே கெடும்.
நினைவுகள் நெஞ்சினில் புதைந்ததினால்.
மதுவில் கலந்த நீர் போதை தருவது போன்று, மதுவில் கலந்த நீர் போதை தருவது போன்று, நிகழ்வுகளில் கலந்த உன் நினைவுகள் என்னை பேதலிக்க வைக்கின்றது. நிகழ்வுகளில் கலந்த உன் நினைவுகள் என்னை பேதலிக்க வைக்கின்றது. ஆழம் தெரியாமல் காலை விடாதே, பெண் மனம் ஆழம் தெரியாமல் காதலிக்காதே. ஆற்றுள் ஆழம் தெரியாமல் காலை விடாதே, பெண் மனம் ஆழம் தெரியாமல் காதலிக்காதே. மானம் போகும் வரை நோகடிப்பார்கள், மது பானமூற்றியே சாகடிப்பார்கள். ஆழம் தெரியாமல் காலை விடாதே, பெண் மனம் ஆழம் தெரியாமல் காதலிக்காதே.
ஆழம் எது ஐயா, அந்த பொம்பள மனசுதாய்யா.
ஆழம் தெரியாத ஆறும் ஆழம் தெரிந்த சகதியும் காலை விட்டால் கழுத்து வரை மாட்டிக்கொள்வாய். ஆழம் தெரியாத ஆறாயினும் ஆழம் தெரிந்த சகதியாயினும் காலை விட்டால் கழுத்து வரை மாட்டிக்கொள்வாய், கழுத்து வரை மாட்டிக்கொள்வாய். மறதி சுகமானதா சுமையானதா? மறதி சுகமானதா சுமையானதா? நீ என்னை மறந்தது உனக்கு சுகமானது, எனக்கு சுமையானது. நான் உன்னை மறக்க முடியாமல் இருப்பது உனக்கு சுமையானது, எனக்கு சுகமானது.
எனக்கும் உன்னை போல் மறக்கத் தெரிந்திருந்தால் மயக்கம் தரும் இந்த இரவுகள் நிகழ்ந்தே இருக்காது. எனக்கும் உன்னை போல் மறக்கத் தெரிந்திருந்தால் மயக்கம் தரும் இந்த இரவுகள் நிகழ்ந்தே இருக்காது.
காதலியே காதலியே காதலை ஏன் மறந்தாய்?
கண்ணாடி பொம்மை கல் மீது மோதி கல்லொன்று உடைந்ததைப் போல உன்னோடு மோதி என் நெஞ்சு உடைந்து கண்ணீரில் கரைகின்றது. தீர்த்தத்தில் ஆடும் தெய்வத்துக்கு அத்தீர்த்தம் குளியல் நீர்தான், அத்தீர்த்தம் குளியல் நீர்தான். பக்தனாய் இருந்து பார்த்து விட்டால் அது ஒரு பொற்பொடிதான். பக்தனாய் இருந்து பார்த்து விட்டால் அது ஒரு பொற்பொடிதான். பெத்தவர் உமக்கு உம் பிள்ளையின் உயர்வு பிடித்ததனால் மாற்றிவிட்டீர், அவள் மனத்தை மாற்றிவிட்டீர். என் இதயத்தில் வீற்றவள் உனக்கு என் அருமை புரியவில்லையே, எதற்காக மாறிவிட்டாய், என்னை விட்டு ஓடிவிட்டாய்? எதற்காக மாறிவிட்டாய், என்னை விட்டு ஓடிவிட்டாய்? தீர்த்தக்கரை ஓரத்திலே நாம் வீற்றிருந்த நேரத்திலே பூத்திருந்த நினைவுகளெல்லாம் துளிர்க்குதடி உன்னை நினைக்கையிலே. நீயாக இருந்தாய் அன்று நிஜத்தோடு, நிகழ்வாக இருக்கின்றாய் இன்று நினைவோடு. பூவோடு வந்தேன் அன்று உனை தேடி நாம் இணைய, பூங்கொத்தோடு வந்தேன் இன்று உமை தேடி நாம் பிரிய.
பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன்.
பூவோடு வந்தேன், தனிச்செடியாக நின்றேன். சூரிய வெப்பத்தில் சுடுமணலில் துடிக்கின்ற புழுவாக நின்றேன். பூவோடு வந்தேன், தனிச்செடியாக நின்றேன். சூரிய வெப்பத்தில் சுடுகின்ற மணலில் துடிக்கும் புழுவாக நான் நின்றேன்.
மலையோரம் வீசும் காற்றாக மலரே நீ வந்தாய். மருதாணி பூசிய பெண்ணாய் மலரே நீ வந்தாய். மஞ்சள் வானில் நிலவாக மலரே நீ வந்தாய். மறைந்து போகும் கானல் நீராக மலரே நீ சென்றாய். மறைந்து போகும் கானல் நீராக மலரே நீ சென்றாய்.
மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா?